இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது பல கட்டங்கள்ல நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். பட் எப்பப்போ எதனால நடந்தது? இப்போ வந்து இது கல்விக்கு கொண்டு வந்தாங்களா?
ம்.
இப்போ அறுபத்தி இப்போ வந்து இந்த parasakthi படத்துல வந்து சிக்ஸ்டீஸ்ல நடந்ததா காட்டுறதா சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். அதுதான் வந்து தமிழ்நாட்டில் நடந்த மிக முக்கியமான ஒரு போராட்டம், ஒரு உணர்ச்சி எழுச்சி மிக்க போராட்டம்.
ம்.
காரணம் என்னென்னா, இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு மாநிலத்தில் நடக்கிற போராட்டம். இப்போ இந்திய தடுத்தனால இங்கே தமிழ்நாட்டோட வளர்ச்சி எந்த விதத்தில் கெட்டு போச்சு? மற்ற எல்லா மாநிலங்களையும் விட இது முன்னேறிய மாநிலமாக தான் இருக்குது.
ம்.
ஒருபோதும் ஒன்றிய அரசால் தமிழை அழித்து விடவும் முடியாது, அது வேற. ஆனால் என் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. நீ பண்ணுற வேலை என்னான்னு உனக்கு புரிய வைக்கணும்.
ம்.
அதுக்கு நான் எதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் கீழப்பழுவூர் சின்னசாமி வந்து தன் உடம்புல அந்த இதை ஊற்றிக்கிட்டு எரிஞ்சு போகிறார். முதல் முறையாக சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்துக்குள்ள துணை இராணுவ படை இறக்கப்படுகிறது. அவர் வந்து சட்டத்தை நிறைவேற்ற இருமொழி கொள்கை, தமிழும் ஆங்கிலமும் தான் இனி தமிழ்நாட்டில் இருக்கும், ஹிந்திக்கு இங்கே இடமில்லை.
ம்.
இந்த அணையை தான் நீ கர்நாடகாக்காரன் என்ன பண்ணுறான், மெட்ரோ ஸ்டேஷனில் ஹிந்தி எழுத்து ஏன் இருக்குங்கிறான்.
ஹிந்தி.
நம்மளாவது நம்ம ரயில்வே ஜங்ஷனில் தார் எடுத்து தான் பூசணும், கருப்பு மைய தார்.
ம்.
அவன் வந்து சைன் போர்டையே உடைக்கிறான்.
<laughs>
மொழி போராட்டம் வந்து நம்ம உருவாக்கி வச்சது எனக்கு எங்கே வரைக்கும் அது எதிரொலிக்குது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்குன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாட்டின் மாணவர்கள், விதை நாம போட்டது.
இன்னும் விதை நாம போட்டது
அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள், இளைஞர்கள். இந்த அறுபத்தஞ்சு போராட்டம் அப்படிங்கிறது மொழிக்காக இந்த இளைஞர்களும் மாணவர்களும் உயிரை கொடுக்கவும் தயாராக களத்தில் நின்ற, நீங்கள் அந்த வயசில் இருக்கிற அந்த நேரத்தில் கல்லூரி படித்த எந்த ஒரு மாணவராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட ஒரு தொடர்பு இருக்கும்.
கனெக்ட் இருக்கும்.
குறைஞ்சபட்சம் வகுப்பறையில் முழக்கமாவது இருந்திருக்கும். தமிழ்நாட்டில் தமிழுக்கும் ஆங்கிலத்திற்கும் தான் நமக்கு வந்து இடம், ஹிந்திக்கு இடம் கிடையாது.